Hello friends, welcome back to my channel. Time இப்போ கரெக்டாக ஏழு மணி. ஏழு மணிக்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணலான்னு வந்துட்டேன் ஸ்கூல் டியூட்டிக்கு. முருகனை கும்பிட்டு நல்லபடியாக வண்டி ஸ்டார்ட் பண்ணுவோம். முருகா எல்லோரும் நல்லா இருக்கணும். ஸ்டார்ட் பண்ணுவோன்னு திடீர்னு ஸ்டார்ட் ஆகுது.
ஒன்றும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒன்றும் கிடையாது.
டேய் டேய் எதுடா கிரிஞ்சு?
நீதான்
உங்க அப்பா அம்மா கூட தான் கிரிஞ்சு. வேணா போய் கழுத்தறுத்து கொன்றேன்.
டேய், என்னடா பேசிட்டு இருக்க?
ஏய் என்னடா, அதுதான்டா நானும் கேட்கிறேன்.
ஓவரா பேசிட்டு இருக்க?
நேற்று வீடியோலாம் எடிட் பண்ணி முடித்து தூங்க போகிற டைமில் மேடம் மெசேஜ் பண்ணுறாங்க, குமார் போய் பசங்களுக்கு ஃப்ரூட்ஸ் வாங்கினு வா, காலையில் ஸ்கூலுக்கு எடுத்துன்னு போகிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறம் ஓடி அங்கே வீடியோ எடுத்து வெறும் பொருள் மட்டும் எடுத்துன்னு வந்தேன். பசங்களெல்லாம் ஸ்கூலில் விட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கே போயின்னு இருக்குன்னா முடி வெட்ட சலூன், அழகு நிலையம், ஹல்லாக், இப்படி எப்படி வேணால் சொல்லலாம். மூஞ்சி குண்டாக இருக்கு தலை, எப்படி வெட்டுறதுன்னே தெரியல. ஏதோ இப்போ வெட்டின்னு வருவோம். முடி வெட்டியாச்சு. யாரும் பயப்படாதீங்க, நான் தான் அது இப்படி கொஞ்சம் கேவலமாக தான் இருப்பேன் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு. கொஞ்சம் சின்ன சின்னதாக தாடி வளர்கிற வரைக்கும் இப்போ குளிப்போம். ஜாப்ரி ஆட்டுன்னு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ வரவையில் செம தலைவலி. ரோடு வராங்கங்க, புது புது ரோடு போட்டுன்னு நாங்காட்டியும். நாங்கள் கரெக்டாக இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பிரிட்ஜு வந்து ஏறணும், கரெக்டாக அந்த இடத்துல ரோடு போட்டு பிளாக் பண்ணிட்டாங்க. அதுக்கு போய் இங்கே ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வர வேண்டிய இடத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினேழு நிமிஷமாக சுற்றின்னு இருக்கோம். இப்படி போய் அதாவது இந்த ஜாப்ரியாவும் ஹவாலியும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது போல் தெரியுது, எனக்கு தெரியல. இப்போ தான் ஃபஸ்ட்டு முறை அந்த ஹவாலின்ற பக்கம் போனேன். இதில் போய் அதில் எங்கேயோ சுற்றின்னு விட்டு நடிச்சு மூணு நாலு சிக்னல் தாண்டி ஐயோ
Take diversion.
Take diversion.
என்ன ஸ்பீடு!
எவ்வளவு சீக்கிரம் கூட்டிட்டு வந்த பாத்தியா?
மேடம் வேறு பின்னாடி உட்காந்து புலம்பினே வராங்க. இது அப்பாயின்மெண்ட்டு டே டைமிங் வர இதுவாகுது, டைமிங் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எப்படியோ ஒரு அடியாக எட்டுன்னு வந்து விட்டுட்டேன். உள்ளே போயிருக்காங்க. காலையில் பத்து மணிக்கு எடுத்த வண்டி மணி ரெண்டு மணி ஸ்கூல் விட்ற டைமே வந்துடுச்சு. இன்னமும் ஓட்டத்தில் தான் இருக்கிறேன். அங்கே காலையில் ஜாப்ரியா போனேன். ஜாப்ரியா போயிட்டு அப்படியே நேராக வந்து இங்கே சூக்கு இட்டுன்னு போயிட்டாங்க. அப்புறம் அங்கே போயிட்டு அங்கேருந்து முடிச்சுட்டு நேராக இங்கே ஸ்கூல் வந்துட்டோம். இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகணும். வீட்டுக்கு போய் சாப்பிட்ணும். என்ன பண்ணுறது, என்ன தான் பழப்புன்னு தெரில.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. ஆ? மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர கொசுரா கேட்கிறாங்களே ஐயா. நம்ம உசுறு இவங்களுக்கு அவ்வளவு சீப்பா போச்சு.
எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு போக மணி ஒரு மூணு மணி ஆகிடும். மூணு மணிக்கு மேலே தான். பத்து பத்து மணிக்கு விட்டுருங்க, பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு மணி நேரம் ஒரு மனுஷன் எப்படி இருக்கிறது. இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் ரூமுக்கு வந்தேன். டைமு மணி மூன்றரை மணி ஆகுது. ஏன்னா பசங்களை இட்டுன்னு அப்படியே ஒரு கடைக்கு போயிட்டு வந்தேன். சாப்பாடு எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுப்போம்.
தலை வர பயங்கரமாக வலிக்குது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்துச்சி அதுக்கப்புறம் வரேன். வேலை இருந்தால் அதுக்குள்ளே வேலை வருதா இல்லை தூங்க விட்றாங்களான்னு தெரியல. எல்லாம் அவன் செயல். குவைத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு முறை இங்கே வந்திருக்கேன். எங்கன்னா அந்த குவைத்து டவர் இருக்குது இல்லையா, அங்கே அது பக்கத்தில் பீச் இருக்குது. பீச்சில் தான் அந்த குவைத் டவரே இருக்குது. மேடம் அங்கே உள்ளே போயிருக்காங்க. எங்கன்னா பின்னாடி தெரியுதா, அங்கே போயிருக்காங்க. நம்ம போய் என்னடி இது பார்க்கலாம்.
இந்த பொம்மைலாம் இருக்குது, இது உள்ள தான் விட்டு வந்தேன். இதை நம்ம கூட போய் சுற்றி பார்க்குறதா இருந்தால் பார்க்கலாம், ஃப்ரீ தான். ஆனால் கேம் விளாட்னா தான் காசு. கடல் நல்லா அருமையாக இருந்துச்சு பார்க்க. நல்ல கேமராவாக இருந்துச்சுன்னா நல்லா ஜூம் பண்ணி எடுத்துருக்கலாம். அது கேமரா கொஞ்சம் சரியில்லையாங்காட்டியும் சரியாக தெரியல. ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். பெரிய பெரிய கப்பல் கூட இருந்துச்சு உள்ளே.
குவைத்தில் இருக்கிறவங்க எல்லாம் அவங்க அவங்க ஃப்ரெண்டு கூட வெள்ளிக்கிழமை லீவுக்கு வந்து ஜாலியாக சந்தோஷமாக காற்று வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் என் நிலமை தனியாக வந்து காற்று வாங்குறதா இருக்குது கடலில். ஆனால் நல்லா தான் இருக்குது. ரெண்டு வருஷத்தில் இப்போ தான் வந்திருக்கிறேன். என்ன பண்ணுறது, தூண்டிக்கின்னு இருந்தால் கூட மீன் போட்டு பிடிக்கலாம். தூண்டி இல்லை, என்ன பண்ணுறது, பார்க்கலாம். எத்தனை மணிக்கு வராங்கன்னு தெரியல. இதுவெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் வந்தாங்க. எப்படி இருந்தாலும் வர மணி ஒரு பதினோரு மணி ஆகும்னு நினைக்கிறேன். பேசுறது வர கேட்குதே இல்லைன்னு தெரியல காற்றுல. ஒரு வழியாக பக்கத்தில் அந்த டவர்கிட்ட இட்டுன்னு வந்திருக்காங்க. இப்போ டவருக்கும் எனக்குன்னா ஒரு பத்தடி தூரம் தான். அந்த குவைத் டவருன்ட்டாங்களே, அதுக்கும் எனக்கும். அப்படியே மியூசிக் போட்டால் நல்லா தான் இருக்கும். கை கட்டுற தூரத்தில் டவர் இருக்குது. ஃபஸ்ட்டு முறை இந்த டவரை பக்கத்தில் பார்க்கும்போது என் மைண்ட் எப்படி நம்ம இருந்துச்சு,
பொருள் அந்த மாதிரி வருமா?
வருமா பார்த்தேன் வருமா. நாற்பது வருஷமா காதையே கேட்டுக்கிட்டு இருந்ததை நாலடி தூரத்துல பார்த்தேன் வருமா. அதை பார்த்ததுல இருந்து என் பாடியே ஒரே வாபலா இருக்கு வருமா.
கண்டிப்பாக அப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா வந்து ரெண்டு வருஷமாக வேலை செய்கிறோம், இவ்வளோ பக்கத்தில் பார்த்ததே இல்லை. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க அந்த உருண்டையெல்லாம். மூணு தினார் இருந்துச்சுன்னா அந்த மேலே உச்சிக்கு போய் வந்திருக்கலாம். காசு இல்லை, ஏடிஎம் கார்டு இருக்குது, ஓனர் காசு வச்சுன்னு போக முடியுமா? இருந்தாலும் ரொம்ப பக்கத்தில் போனேன். சரி, இன்றைக்கின்னு பார்த்து தாடி அடிக்கவே ஒரு மாதிரியாக இருக்குது. இவங்க சாப்பிட போயிருக்காங்க, சாப்பிட்டு வந்த பிறகு வீட்டுக்கு போகலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. சாப்பாடு எனக்கு அங்கேயே வந்து பர்கர் வாங்கி கொடுத்தாங்க. அதே சாப்பிட்ட வயிறு ஃபுல்லாகிடுச்சு. இன்னும் உடம்பு தான் கொஞ்சம் டயர்டாக இருக்குது. பத்து தூங்கிட்டு தான். நான் காலையிலேருந்து வேலை அதிகம்தான். வேலை அதிகன்றதோட வெயிட்டிங் அதிகம். ஒரு நாளைக்கு இப்படி தான் வந்து அமைஞ்சிருது. என்ன பண்ணுறது? சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.